Hi friends, welcome to Jaya's Garden. ரொம்ப ஷார்ட் பீரியடில் நம்முடைய மல்பெரி வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்க பாருங்களேன். ஒரு நாலஞ்சு மாதம்தான் இருக்கும். ஆனால் வளர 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 நான் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கு முன்னாடி நான் வந்து ஃப்ரூட்டை காமிச்சிட்டேன் சரிங்களா. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்து காய் அந்த மாதிரி அப்பப்போ பறிச்சுக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த இருக்கா, இதுலேயே ரெண்டு இருக்கா, அங்கங்கே அங்கங்கே ஃப்ரூட்டிங் இருக்குது. பட் நம்ம வந்து ஃப்ரூட்டிங்க்காக இப்போ வந்து அதை அதுக்காக வந்து எந்த முயற்சியுமே நம்ம எடுக்கலை. ஆனாலும் அப்பப்போ வரக்கூடிய ஃப்ரூட்டை வந்து நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம என்ன முயற்சியில் இறங்கியிருக்கோம் அப்படின்னாக்க, இதை வந்து நல்லா அடர்த்தியாக வளர்க்கறதுக்கு பார்த்தீங்களா. இது வந்து ஓரளவு தளிர் வந்த உடனே தளிர் வந்த உடனே நான் இந்த மாதிரி ஒரு அரை அடிக்கு கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். தெரியுதா? நான் ஒரு கைட்டு பண்ணுறதுனால எனக்கு சரியாக பண்ண முடியல. வளர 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 இந்த அளவுக்கு வளர்ந்த உடனே வளர்ந்த உடனே அதை இப்போ என் ஹைட்டை விட தாண்டி போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வளர்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நல்லா வளர்ந்த உடனே ஒரு அரை அடி தெரியுதா, இப்படி அரை அடி அரை அடி நான் கட் பண்ணி போட்டுருவேன். இப்படி கட் பண்ணி போட்டோன்னா அதுலேருந்து நிறைய கிளைகள், ரெண்டு கிளைகள் வரும். அப்புறம் அதை கட் பண்ணி போட்டால் இன்னும் ரெண்டு கிளைகள். அப்படி தான் இந்த மல்பெரியை நான் வளர்த்துட்ருக்கேன். ஸோ இது நல்லா வந்து ஒரு அடர்த்தியாக புதர் மாதிரி வளர வச்சதுக்கப்புறமா ஃப்ரூட்டிங்காக நிறைய அதுக்கு பராமரிப்பு கொடுத்து நல்லா உரங்கள்லாம் போட்டு கொஞ்சம் அதை நல்லா பராமரித்து த வாட்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக விட்டு அந்த மாதிரி நம்ம பராமரித்தோம் அப்படின்னாக்க நிறைய ஃப்ரூட் எடுக்கலாம். இந்த அளவுக்கு கிளைகள் வந்துட்டுனாவே இனி ஃப்ரூட்டிங் நிறைய வர ஆரம்பிக்கும். ஆனாலும் நம்ம அந்த ஃப்ரூட்டிங்க்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, இப்படி அரை அரை அடி கட் பண்ணிகிட்டே இருக்கிறனால ஃப்ரூட்டிங் கம்மியாக இருக்குது. ஸோ கட் பண்ணுறதை விட்டுட்டு ஃப்ரூட்டிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ண ஆரம்பித்தோம். அந்த ஹார்வெஸ்ட் முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே கட் பண்ணோம் அப்படின்னாக்க அதிகமான அறுவடை எடுக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு செடியாக இருந்தாலும் மரமாக இருந்தாலும் ஃப்ரூட் பிளான்ட்டாக இருந்தது அப்படின்னாக்க இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி அதை புதர் மாதிரி அடர்த்தியாக வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஹார்வெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா நிறையவே அறுவடை எடுக்க முடியுங்க. ஓகே, இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.